ஏண்டி மீனா, சித்ரா, இந்த மார்கழி மாதம் பூரா எல்லா கோவிலையும் பொங்கச்சோறு கொடுப்பாங்கடி காலையிலேயே. போமாடி.
ஆமாக்கா, எங்கள் அம்மா காலையிலே எந்திரிச்சு குளிச்சுட்டு 5 மணிக்கெல்லாம் கோயிலுக்கு போய் சாமி கும்பிட்டு பொங்கச்சோறு வாங்கிட்டு வந்துச்சுக்கா நேற்று. என்னது, காலையில் 5 மணிக்கா? ஆமாடி. இந்த குளிரில் யார் குளிக்கிறது? அதுவும் 5 மணிக்கு என்னால் முடியாது, நான் குளிக்க மாட்டேன்.
டி லூசு, உன்னை யார் குளிக்க சொன்னா?
என்னக்கா சொல்கிற? கோவிலுக்கு குளிக்காமையா போவாங்க? சாமி கண்ணை குத்திவிடும்.
இப்போ நான் உன் கண்ணை குத்த போகிறேன். ஜீவாடி, குளிக்காம கோயிலுக்கு போகிற தப்பு தாண்டி. யார் இல்லைன்னு சொன்னா? நாம தான் கோயிலுக்குள்ளே போக போகிறதே இல்லையே.
கோயிலுக்குள்ளே போகாமல் எப்படி பொங்கச்சோறு வாங்குறது? அதானே சித்ரா.
பொங்கலை சாமிக்கு படைச்சிட்டு வாசலில் வச்சு தாண்டி கொடுப்பாங்க, கோயிலுக்குள்ளே வச்சு கொடுக்க மாட்டாங்க. அதுலேயும் நம்ம சின்ன பிள்ளைய தானே, அதெல்லாம் சாமி கண்டுக்கிறாது.
ஓ, அப்படி சொல்கிறியா? அது இருக்கட்டும், இந்த குளிரில் எப்படிக்கா 5 மணிக்கு எந்திரிச்சு குளிச்சுட்டு கோயில் கோயிலாக போகிறது? ஏக்கா, ஒரு கோயிலில் வாங்கிட்டுனா பத்தாதா? எல்லா கோயிலையும் போய் வாங்கி வாங்கி என்ன செய்ய போகிற? ஏக்கா, நான் ஒரு ஐடியா சொல்லவா? பேசாமல் உங்கள் அம்மாவை பொங்கலை கிண்டி தர சொல்லி தின்னுக்கா. இந்த பொங்கலுக்காண்டி தூங்காமல் 5 மணிக்கு எந்திரிச்சு குளிரில் போய் அப்படி வாங்கி திங்கணுமா?
யாரு? எங்கள் அம்மாட்ட. அதுவும் பொங்கச்சோறு கிண்டி தர சொல்லி நான் திங்க. போடி அங்கிட்டு கடப்பை கலப்பாம.
இது எங்கே நம்ம சொல்கிறத கேட்க போகுது? வாடி, நம்ம வீட்டுக்கு போவோம்.
அடியே, எனக்கு தெரியாது. நான் 5 மணிக்கெல்லாம் எந்திரிச்சு உங்கள் வீட்டுக்கு வருவேன். நீங்கள் ரெண்டு பேரும் என் கூட வரீங்க, பொங்கச்சோறு வாங்க.
ஏக்கா, நான் காலையில் எந்திரிச்சு பள்ளிக்கூடம் வேற போகணும்க்கா. ஆமாக்கா, நானும் தாக்கா.
எனக்கு தெரியாதுப்பா, நான் வருவேன். நீங்கள் ரெண்டு பேரும் என் கூட வரீங்க. இல்லைன்னு வச்சுக்கோங்க, அன்னைக்கு மாங்காய் தோப்பில் நீங்களும் என் கூட சேர்ந்து மாங்காய் பறிச்சிங்கன்னு சொல்லி கொடுத்துருவேன்.
என்னக்கா, நம்ம என்ன அப்படியா பழகியிருக்கோம்? போக்கா அங்கிட்டு. சரி சரி, வா, நாங்கள் வர்றோம். நீ வாடகை போட்டு கொடுத்துறாத எங்கள் அம்மாட்ட. நல்லா பிளாக்மெயில் பண்ணுது இந்த அக்கா நம்மளை.
அப்படி வாங்க வழிக்கு போங்க, பத்திரமா வீடு போய் சேருங்க. நான் வீட்டுக்கு போகிறேன்.
என்னடி இது இப்படி மிரட்டிட்டு போகுது நம்மளை? இந்த அக்காவோட ஒரே தொல்லையாக போச்சு. நாளைக்கு நம்மளை என்ன பாடுபடுத்த போதோ தெரியலையேடி. ஆமாடி, நம்ம விட்டாலும் இது விடாதடி நம்மளை. இந்த குளிரில் நாய் கூட வெளியே வராது. நாளைக்கு நம்ம போய் சாக போகிறோம் போ. சரி வா, நடக்கிறது நடக்கட்டும். ஆனால் நாளைக்கு நல்லா விளக்கமா தட்டி விழுகும் நம்ம ரெண்டு பேருக்கும். அதில் எந்த மாற்றமும் இல்லடி. நேற்று தாண்டி எங்கள் அம்மா சந்தைக்கு போய் புது விளக்கமாறா 2 விளக்கமாறு வாங்கியாந்து வச்சிருக்கு. எனக்கு நாளைக்கு நடக்க போகிறத நினச்சா இப்போவே வயிற்ற கலக்குதுடி. சரிடி, நான் வீட்டுக்கு போகிறேன், நீ போய் சாப்பிட்டு தூங்குடி. எங்கிட்டு நல்லா தூங்குறது? நாளைக்கு நடக்க போகிறது இப்போவே என் கண்ணில் தெரியுது. எது எப்படியோ விளக்கமாத்தடி உறுதி. வா போவோம். பேசி பேசி என்ன செய்ய?
அலாரம் வச்சாச்சு, தூங்குவோம். இல்லைன்னா காலைல எந்திரிக்க முடியாது.
எதுக்குடி அலாரம் வச்சுட்டு தூங்குற?
காலைல வெள்ளனமாக எந்திரிச்சு மாட்டுக்கு சாணி அள்ளி ஓட்டணும்ல, அதுக்கு தான் அலாரம் வச்சுட்டு தூங்குறேன்.
பரவாயில்லையே வள்ளி, ஒரே நல்லா திருந்திட்டியே.
ஏம்மா, என்னை தூங்க விடு. காலையில் நான் சீக்கிரமாக எந்திரிக்கணும்.
ஏய் சாவித்ரி, அவதான் சாணி ஆள்றேன்னு சொல்லிட்டால, நீ தூங்கு பேசாம நொய் நொயின்னு இருக்காம.
அலாரம் வச்சு சாணி அல்லவா சாணி விட்டா முழு நேரம் வீட்டு வேலைக்காரியாகவே மாற்றிடுவாங்க.
இவன் என்ன அலாரம் அடிக்க அடிக்க தூங்கிக்கிட்டு இருக்கிறா? அடியே வள்ளி, வள்ளி எந்திரடி, அலாரம் அடிச்சிருச்சு, போய் சாணியில கொட்டு போய் வாசல் வச்சு கோலம் போட்டு வா.
ம் சரி சரி, நான் முழிச்சுட்டே இருக்கேன், நீ தூங்கு, நான் போகிறேன்.
சரி நம்ம தூங்குவோம், அவதான் இன்னைக்கு வேலை பார்க்குறேன்னு சொல்லிட்டால.
சரி அம்மா தூங்கிருச்சு, நம்ம தூக்குவாளி எடுத்துட்டு அப்படியே எஸ்கேப் ஆயிடுவோம். அத்தாடி சரியான குளிராக இருக்கு, நல்ல வேளை குள்ளாவை போட்டு வந்தோம். இம்புட்டு இருட்டாக இருக்கு, சித்ரா வீட்டுக்கு மீனா வீட்டுக்கு எப்படி போகிறது, பயமாக இருக்கே. சரி பாட்டு பாடிக்கிட்டே போவோம். ஓம் சக்தி பராசக்தி, ஓம் சக்தி பராசக்தி. யாத்தாடி தெருனா இவரை இம்புட்டு நிற்கிதே. நல்லா எல்லாம் குலைக்குது. நம்மகிட்ட நாலு எலும்பு தானே இருக்கு, அதையும் கடிச்சு கடிச்சு துண்டாக்கிருமோ. சீ அங்கிட்டு போ, இல்லைன்னா களை கொண்டு எரிஞ்சிருவேன் பார்த்துக்க. எப்பாடா நாயிட்டு இருந்து தப்பிச்சு ஒரு வழியா மீனா வீட்டுக்குள்ள ஓடியாந்தாச்சு. மீனா வீட்டுக்கு வந்தாச்சு. உள்ளே போய் மீனா உசுப்பிக்கிட்டு போவோம், எங்கே தூங்குறான்னு தெரியலையே. அடியே மீனா மீனா, இருட்டுக்குள்ளே ஒன்றும் தெரிய மாட்டேங்குது. நடவாதில் என்னத்தையாவது போட்டு வச்சிருக்காங்க. சை மிதிச்சு தள்ளிட்டு போவோம்.
ஐயோ ஐயம்மா, என்னை யாரோ குறுக்குல வந்துச்சுட்டு போறாங்களே, யாருன்னு தெரியலையே.
இவ எந்த முறையில் பாம்பு மாதிரி சுருண்டு கிடக்கான்னு தெரியலையே. இந்த அத்தையும் கிடக்கால நல்லா கும்பகரணை மாதிரி தூங்கிக்கிட்டு.
அடியே வெத்தலை பாக்க வாங்கிட்டு வாடி, சுண்ணாம்பு வாங்கிட்டு வாடி.
ஆத்தாடி கொஞ்ச நேரத்தில் நெஞ்செல்லாம் படபடன்னு அடிச்சிருச்சு. இது வாடுக்க தூக்கம் வச்சுட்டு எழுந்திரிச்சு வெத்தலை வாக்க வாங்கிட்டா சுண்ணாம்பு வாங்கிட்டான்னு சொல்லிட்டு படாருன்னு படுத்து தூங்குது பேய் மாதிரி. அடியே சித்ரா சித்ரா எந்திரடி.
ஐயோ அம்மா பேய் பேய்.
அடியே நான் தாண்டி வள்ளி, வாடி போவோம், பொங்கச்சோறு வாங்க. கத்தாதடி, கிளவி முழிச்சுக்கிற போது.
ஏக்கா இது என்னக்கா கோலம், நான் பயந்து போயிட்டேன்க்கா. இப்படி பேய் மாதிரி வர்ற தலையில குள்ளாக போட்டுக்கிட்டு.
சத்தம் போடாம வாடி, எல்லாரும் எந்திரிக்க போறாங்க. நம்ம போய் சித்ரா ஒசுப்பிட்டு போக முடியும், நேராச்சு.
ஏக்கா இப்போ பொங்கச்சோறு வாங்க போயதே ஆகணுமாக்கா? நான் வேணும்னா எங்கள் அம்மாட்ட சொல்லி பொங்க கிட்டி தர சொல்லவா உனக்கு?
அதெல்லாம் முடியாது, இப்போ நீ என் கூட வரியா என்ன?
சரிவா, நீ சொன்னா கேட்கவா போற? நீ பிடிச்ச முயலுக்கு 3 காலுந்தே நிற்ப. ஏக்கா இப்படி குளிர்லையும் இப்படி இருட்டுலையும் எப்படிக்கா வந்த? பயமா இல்லையா உனக்கு?
எனக்கு என்னடி பயம்? ஆத்தாடி என்னடி சவுண்டுடி, வாடி சீக்கிரமா ஓடிடுவோம் இந்த பக்கம் நிற்காம.
ஏக்கா என்னமோ பெரிய வீராங்கனை மாதிரி சொன்ன, எனக்கு என்ன பயம்னு இப்போ எப்படி பயந்து ஓடுற?
அதெல்லாம் அப்படித்தான், நீ கண்டுக்கிற கூடாது, வா பேசாம. நீ வேற பேய் மாதிரி சிரிச்சுக்கிட்டு பயமுறுத்தாத நைட் நேரத்தில். சிரிக்க சொன்னா பேய் மாதிரி ஊழ விடுறா. இந்த இடத்த பார்த்துட்டே நமக்கே புல்லு இருக்குது மேலெல்லாம். வேகமா நட.
ஏக்கா இந்த வந்துருச்சுக்கா சித்ரா வீடு, வாக்கா உள்ளே போவான்.
அவ எந்த மூலையில சட்டியோட தூங்குறான்னு தெரியலையே.
என்னது ஜட்டியோட தூங்குவாளா? என்னடி சொல்ற?
அட ஆமாக்கா, உனக்கு தெரியாதா? அவ சின்ன பிள்ளையிலேருந்து அப்படித்தாக்கா தூங்குவா.
அது சரி, சத்தம் போடாம போடி. நீ கத்துற கத்துற நாய் நரியெல்லாம் எந்திரிச்சிரும் போல. ஏய் சித்ரா, சித்ரா, எந்த மூலையில கிடக்குற?
அக்கா என் பின்னாடியே வா, அந்த பக்கம் போய் பார்ப்போம்.
ஏம்மா ஏண்டி லட்சுமி இப்படி மிதிச்சு நகட்டிட்டு போற எரும மாடு மாதிரி?
யாரடி மிதிச்சு தொலைஞ்ச நீ?
ஐயோ ஏக்கா, சித்ராவை அப்பா மிதிச்சிட்டேன் போலக்கா, அவரேக்கா கத்துறாரு.
ஏ நீ வாடுக்க யாரையாச்சும் எதுலையாச்சும் மிதிச்சு போடாத, என் பின்னாலேயே வா.
சரிக்கா. ஏக்கா அங்கே பாரு, அது சித்ரா தானே, எப்படி தூங்குறான்னு பாருவேன்.
ஆமாடி, அவளே தான். வாடி, அவளை அப்படியே குண்டான் தூக்கா தூக்கிட்டு போயிடுவோம் வெளியே.
சரிக்கா, தூக்கு தூக்கு அவளை. ஐயோ யாரு என்னைய விடுங்க, ஏன் இப்படி தூக்கிட்டு போறீங்க என்னைய?
அடியே நாங்க தாண்டி, கத்தாதடி.
ஏக்கா எனக்கு தூக்க தூக்கமா வருதுக்கா. ஏக்கா இப்படி தூங்க விடாம கொடுமைப்படுத்துற?
பேசாம வா என் கூட, உனக்கு சூடா பொங்கல், புளியோதரை, தயிர் சாதம் எல்லாம் வாங்கி தரேன். வேணுமா வேணாமா?
அப்படியா? சரிக்கா வா போவோம். ஏக்கா தூக்குச்சட்டி எதுவுமே எடுத்துட்டு வரல, எப்படிக்கா பொங்கச்சோறு வாங்குவ?
அதெல்லாம் எடுத்து ஒரு இடத்துல பத்திரமா வச்சிருக்கேன், வாங்க அதை எடுத்துக்கிட்டு போவோம்.
ஏக்கா இன்னும் கொஞ்ச நேரத்தில் விடிஞ்சிரும், எங்கள் அம்மா தேட போகுது என்ன. எங்கள் அம்மா விளக்கமாத்தோடையே தெரு தெருவா தேடும் என்னைய பாரு இன்னும் கொஞ்ச நேரத்தில்.
அடியே வாழை மட்டை எடுத்து காலில் வச்சு கட்டிக்கங்க, சுற்றி அடித்தாலும் வலிக்காது. பேசாம வாங்க.
எல்லாத்துக்கும் நல்ல ஐடியா வச்சிருப்பாக்கா நீ, பயங்கரமான ஆள்.
இந்த nettavalli யை யாருன்னு நினச்ச? முதல் பிள்ளையார் கோயிலுக்கு போவோம், அப்புறமா பெருமாள் கோயில், அப்புறம் கொஞ்சம் நேரம் சென்று ஆஞ்சநேயர் கோயில் போயிடுவோம்.
ஏக்கா எல்லாம் சேர்ந்து போக வேணாம்க்கா, ஆளுக்கு ஒரு கோயிலுக்கா போவோம். ஆமாம், அப்போ தான் சீக்கிரமாக வீட்டுக்கு போக முடியும் எல்லாத்தையும் வாங்கிட்டு.
அதுவும் சரித்தேன். அப்போ மீனா நீ பிள்ளையார் கோயிலுக்கு போடி, அங்கே சுட சுட நெய், முந்திரி பருப்பு, வெல்லம் எல்லாம் போட்டு சக்கரை பொங்கல் கொடுப்பாங்க, அதை வாங்கிக்கிட்டு வா. சித்ரா நீ வந்து ஆஞ்சநேயர் கோயில் போடி, அங்கே தயிர் சாதம் அப்புறம் உளுந்த வடையும் கொடுப்பாங்க, வாங்கிக்கிட்டு வா. அங்கேயே உட்காந்து தின்றாத, எல்லாரும் சேர்ந்து சாப்பிடுவோம்.
அது சரி, எங்களெல்லாம் வேறு வேறு கோயிலுக்கு போக சொல்லிட்ட, நீ எங்கே போக போகிற? அது இங்கேயே உட்காந்து நம்ம வாங்கிட்டு வந்து கொடுக்க கொடுக்க திட்டுக்கிட்டே இருப்போம்னு பார்க்குதோ?
அடியே நான் பெருமாள் கோயில் போகிறேன், அங்கே புளியோதரை போடுவாங்க, கடலைப்பருப்பு, பட்டை மிளகாய் எல்லாம் போட்டு கம கமன்னு இருக்கும், அதை வாங்கிட்டு வந்து தரேன், எல்லாரும் சாப்பிடுவோம்.
ஏக்கா நான் ஒன்று கேட்குறேன், கோச்சுக்கிற மாட்டேல? ஏக்கா இந்த மாதிரி தூச்சடி தூக்கிக்கிட்டு போகிறது இன்னைக்கு மட்டும்தானே, டெய்லி போக மாட்டோம்ல?
அதை பற்றி அப்புறம் யோசிப்போம், வாங்க கொடுத்து முடிச்சிருவாங்க எல்லாத்தையும், அதுக்குள்ளேயும் வாங்கிடுவோம்.
சரிக்கா வா போவோம்.
நீ இந்த பக்கம் போ மீனா, நீ இந்த பக்கம் போ, நான் நேராக போகிறேன். இது என்ன இம்புடு கூட்டமாக இருக்குது, எப்படி வாங்குறது? கூட நுழைஞ்சு போய் வாங்கிடுவோம்.
ஏம்மா என்னம்மா நீ வாடகை ஊரில் வந்து நுழையிற, வரிசையில வாமா.
இங்க பாரு, இது என் குலசாமி, நான் தான் மொதல் வாங்கணும்.
குலசாமியா? இங்க எங்க உன் பேர் எழுதியிருக்கு சொல்லு.
என் பேர் எழுதலை, எங்கள் தாத்தா பேர் தான் எழுதியிருக்கு, போய் பார்த்துட்டு வா.
அதாடி அந்த பக்கம் போய் போனோம்னா வரிசையில விட்டு போயிரும், பின்னாடியில போயிருவோம், நம்ம போகக்கூடாது, இங்கேயே நின்றுவோம்.
தள்ளு, நான் வாங்கிட்டேன், நீ வாங்கு.
அங்க எங்கிட்டு வாங்குறது? நீ ஏன் அப்படி வாங்கிட்டு போறியே, அப்புறம் என்ன?
போயா பேசாம அங்கிட்டு கண்ணு வைக்காம.
என்ன நம்ம வாங்கிட்டு வந்துட்டோம், இவங்கள ஆளை காணா, வாங்கிட்டு அப்படியே ஓடிட்டாளுகளோ.
ஏக்கா உன்னை எங்கெங்கே தேடுறது, நீ இங்கே வந்து நிற்கிற. வாங்கிட்டு வந்துட்டோம்.
சரிடி வாங்க, எல்லாரும் அந்த மரத்துக்கடியில் உட்காந்து பிரித்து சாப்பிடுவோம்.
என்னத்தை பிரிக்க, அப்படியே வாளியோடய உட்காந்து சாப்பிட்ருவோம்.
என்னை விட பெரிய மலமுழுங்கியெல்லாம் இருப்பிய போல நீங்கள் ரெண்டு பேரும்.
பேச்ச விட்டுவிட்டு உட்காருக்கா, சாப்பிட ஆரம்பிப்போம். ஏக்கா அருமையாக இருக்குக்கா. ஆமாக்கா, கோவில் பிரசாதம்னா கோவில் பிரசாதம் தாக்கா. என்ன மனம் என்ன சுவை, நல்லா இருக்குக்கா.
சரிடி, அப்போ டெய்லி வந்து வாங்குவோமா?
அது சரி, நாங்கள் பள்ளிக்கூடத்துக்கு போக வேணாமா? ஏன்னா எங்கள் அம்மா எந்த தெருவில் எங்கிட்டு விளக்கு மாத்தோட சுற்றிட்டு திரியும் தெரியல என்னை தேடிக்கிட்டு.
சரி, அதை பற்றி பேச வேணாம், சாப்பிடுங்க. இல்லைன்னா நான் எல்லாத்தையும் திட்டு விடுவேன். அடி வாங்க தெம்பு வேணாமா, தின்னுங்க.